ஹாய் குட்டீஸ், கடல் ஆமைகள் பற்றி 10 அதிசயமான உண்மைகள். கடல் ஆமைகள் 100 மில்லியன் ஆண்டுகளாக பூமியில் வாழ்ந்து வருகின்றன, டைனோசர் காலத்திலிருந்தே. கடல் ஆமைகள் தங்கள் பிறந்த கடற்கரைக்கு மீண்டும் வந்து முட்டையிடுகின்றன, அது எவ்வளவு தூரமாக இருந்தாலும். ஒரு பெண் ஆமை ஒரே நேரத்தில் 100 முதல் 150 முட்டைகள் வரை இட முடியும். குட்டி ஆமைகள் பிறந்த உடனே கடற்கரையிலிருந்து கடலுக்கு ஓடி செல்கின்றன. அது அவற்றின் முதல் சாகசம். கடல் ஆமைகள் தங்கள் மூக்கின் வழியே மூச்சு விடுகின்றன. ஆனால் ஒரே மூச்சில் 7 மணி நேரம் வரை நீரில் தங்க முடியும். சில கடல் ஆமைகள் 80 ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. கடல் ஆமைகள் திசையை உணரும் சிறப்பு திறன் கொண்டவை. அவை பூமியின் காந்தத்தை பயன்படுத்தி தங்கள் பாதையை கண்டுபிடிக்கின்றன. கடல் ஆமைகள் தண்ணீரில் மிகவும் மெதுவாக தோன்றினாலும் அவை ஒரு மணி நேரத்தில் 35 கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தும். அவை பெரும்பாலும் ஜெல்லி மீன்களை உண்ணும். ஆனால் தவறுதலாக பிளாஸ்டிக் பைகளையும் ஜெல்லி மீன்களாக நினைத்து தின்றுவிடுகின்றன. கடல் ஆமைகள் கடல் பருவ சமநிலையை பாதுகாக்க மிகவும் முக்கியமானவை. அவை இல்லாமல் கடல் வாழ்க்கை பாதிக்கப்படும். Subscribe for more animal facts.